திருமண யோகம் என்பது உருவாகும். நல்ல நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது. பொற்காசுகளை பரிசீலிக்க போகிறார். guru பகவான் உங்களை ராஜா மாதிரி வச்சிருப்பார். வேலை கிடைக்க போகிறது. ஏழாம் இடம். நிறைய பேர் ஃபாரின் போவீங்க, கனடா போவீங்க, ஒன்டேரியா போவீங்க. அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு வக்ர நிவர்த்தி, குரு சென்ற நான்காம் தேதி பிப்ரவரி நான்காம் தேதியே முடிஞ்சு போச்சு. ஸோ பிப்ரவரி நான்காம் தேதி குரு ரிஷபத்திற்கு வந்து விட்டார். ரிஷபத்துக்கு தான் வந்தார். வந்தவர் ரிவர்ஸ் ஆகி மேஷத்துக்கு போயிட்டார். இப்போ திரும்ப ரிஷபத்துக்கு வந்திருக்கார். ஆமாம், யார் கேட்டு இவர் ரிவர்ஸ் ஆனார்? அது அவர்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி. அவர் நீங்கள் கொஸ்டின் தான் பண்ண முடியாது. அவர் நினச்சா ரிவர்ஸில் போவார், நினச்சா ஃபார்வேர்டில் போவார். அவர் என்ன வேணால் செய்வார். அவர் நினச்சா அங்கே போவார், அவர் நினச்சா இங்கே போவார். அவர் அதிகாரி. ஸோ அப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய guru பகவான் என்ன தருகிறார்? உடம்புலேயே உட்காந்துருக்கார் சார். உலகத்திலேயே பெரிய விஷயம் என்னென்னா guru பகவான் உடம்புலேயே உட்காந்துருக்கிறது தான். ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்றால் புத்திரஸ்தானம். குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னா. குழந்தை பிறப்பு. உங்களுக்கு குழந்தையே இல்லை சார், ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லாதனால நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எங்கே போனாலும் ஐவிஎஃப் பண்ணு, ஐயுஐ பண்ணு, இப்படியே தான் சொல்கிறாங்க. சிறப்பு டெஸ்ட் டியூப் பேபி இதே தான் சொல்கிறானே தவிர நேச்சுரலாக எங்களுடைய காதலால் உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும்னு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. கவலையே படாதீங்க, உங்கள் காதலின் பரிசாகவே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அடுத்ததாக guru பகவான் ஏழை பார்க்கிறார். ஏழுங்கிறது விவாகஸ்தானம். விவாகஸ்தானத்திலே guru பகவான் பார்க்கும் பொழுது திருமண யோகம் என்பது உருவாகும். ரொம்ப வருஷமாக எனக்கு குழந்தை குழந்தை இல்லை. அதே மாதிரி ரொம்ப பேருக்கு, நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகலை. ஒன்று அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, அல்லது எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது, ஏதோ ஒன்று பிடிக்காம போயிடுது. ஏழாம் வீட்டிலே guru பகவான் ஏழை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் guru பகவான் பார்த்துறார். இது இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அஞ்சு எல்லாமே கொடுத்தாச்சு. யோகத்தை கொடுத்தாச்சு, குழந்தைய கொடுத்தாச்சு, கல்யாணத்தை கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. யோகத்தை கொடுக்கறதுன்னா சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவருக்கு திருமண யோகம் வந்துருச்சா, இவருக்கு வந்து வெளிநாட்டு யோகம் வந்துருச்சா, இவருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான நேரம் அந்த யோகம் வந்துருச்சா. இந்த யோகங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இந்த யோகம்னா என்ன அப்படின்னா அதற்கான அந்த அமைப்பு, அந்த அமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு வந்துருச்சான்னு பார்க்கறது தான் யோகம்னு சொல்கிறோம். அந்த யோகம் வந்துருச்சா என்று நீங்கள் பார்க்க. ஸோ அப்போ இந்த ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய guru பகவான் அந்த யோகத்தை பார்க்கிறார்.
யோகஸ்தானத்தை பார்க்கிறார். rishabam என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு. இந்த உடல்லையே guru பகவான் அமர்ந்து கொண்டு விட்டார். அப்போ உடல்ல இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு சென்று விடுகிறது. எல்லாம் அல்ல எம்பெருமான் guru பகவான் உடம்புல உட்காரும் போது உடல்ல இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாம் தீர்ந்து போகிறது. உடம்புல இருந்த குப்பைகள் எல்லாம் அகன்று விட்டது. என்னுடைய தீய பழக்கங்கள் இன்றோடு ஒழிந்து விட்டன. நல்ல நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது சார், நல்ல நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது. guru உங்களுக்கு உடம்புல உட்காரும் பொழுது உங்களுக்கு இதை விட அடிச்சுக்கிறதுக்கு வேற நல்ல நேரமே ஒன்று கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா, பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை guru பகவான் இந்த மாதிரி ராசிக்கு வருவார். ராசியில் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பார். ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்குற அத்தனையும் உங்களுக்கு பொற்காசுகள், பொற்காசுகளை பரிசீலிக்க போகிறார். நல்ல நல்ல விஷயங்களை பரிசீலிக்க போகிறார். guru பகவான் உங்களை ராஜா மாதிரி வச்சிருப்பார். ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களோட பூர்வ ஜென்ம சாபங்கள், போன ஜென்மத்தில் யாருக்கு என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இந்த ஜென்மத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது, எனக்கு மட்டும் எல்லாமே தாமதமாக கிடைக்குது. சில பேருக்கு கிடைக்கும், ஆனால் எப்போ தேவையில்லையோ அப்போ கிடைக்கும். எல்லாம் ஆண்டு அனுபவித்து வயசெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன சார்? கிடைக்க வேண்டிய வயசில் எனக்கு கிடைக்கல. கொடிது கொடிது வறுமை கொடிது. உலகத்தில் தீர்க்க முடியாத கடினமான நோய் என்று எதை சொல்லுகிறார்கள்? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. இளமையில் வறுமை. நான் இளமையா இருக்கும்போது இருக்கிற வறுமை இருக்கே, அது உலகத்திலே மிக கொடுமைங்கிற அவ்வை அவ்வை சொல்லுகிறாள், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அந்த வறுமையை தீர்க்கிறார் guru. பார்த்து விட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும், guru பார்க்க கோடி புண்ணியம். guru பார்த்துட்டாருன்னா அதுக்கு மேல வேற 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 ஆப்ஷனே கிடையாது. அதுக்கு மேல வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. காரணம் பார்த்தது யாரு? guru. என்றுமே இந்த கும்பராசிக்காரங்க, மேஷராசிக்காரங்க, மீனராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, இவர்களெல்லாம் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை லைஃப்பில். ஏன்னா இவங்கெல்லாம் guru கூடயே திரியிறவங்க, அப்படி guru கூடயே டிராவல் பண்ணுறவங்க. guru இவங்களோட தான் இருப்பார். கும்பத்துக்கு அடுத்து இருப்பார், மேஷத்துக்கு இந்த பக்கம் இருப்பார், ரெண்டு பேருக்கு நடுவில் இருப்பார் guru. சாப்பிட்றது கொள்வது காப்பி டீ எல்லாம் guru இவங்களோட தான். குருவையே பாக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் இவங்கெல்லாம். அப்போ guru பார்வை இவங்க மேலே பட்டுக்கிட்டே இருக்கும். என்றுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நல்ல ஒரு தொடர்பு நன்மை பயக்கும்னா ஒரு வார்த்தை அழகாக சொன்னாங்க நம்ம பெரியவர்கள். என்ன சொன்னாங்க? நல்ல ஒரு தொடர்பு நன்மை பயக்கும். நான் இன்னாரோட பழகிறேன், இன்னாரோட பழகும் பொழுது எனக்கு இந்த மாதிரியான வார்த்தை எனக்கு கிடைச்சது. சின்ன வார்த்தை தான். நான் வெறும் ஒன்று, நான் வெறும் சைபர்.
இந்த சைபருக்கு முன்னாடி ஒன்றுங்கிற ஒரு எண்ணை போட்டு இந்த சைபரை பத்தாக்கிற பெருமை குருவை தான் சேரும். குரு நினைச்சாருன்னா ஒன்று பக்கத்தில் பத்து சைபர் இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த ஒன்று பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சு விட்டுருவார். ஒன்று புள்ளி எத்தனை சைபர் போட்டு என்ன, அது ஒன்று, அவ்வளோதான். குரு நினைச்சாருன்னா ஒன்று பக்கத்தில் புள்ளி வைக்கவும் முடியும். குரு நினைச்சாருன்னா சைபர் எல்லா சைபருக்கு முன்னாடி ஒன்று போட்டு விடவும் முடியும். எல்லாம் குரு நினைச்சா முடியும். அதனால தான் எப்பயுமே சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய குருவுக்கு உண்மையாக இருங்கள். உங்களுடைய எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார் இருப்பார், உங்களுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல் வாத்தியார் இருப்பார், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த உங்கள் அப்ரண்டிஸ் சொல்லிக் கொடுத்த டீச்சர் இருப்பார். இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் ஃபாதர் என்னை ப்ளஸ் பண்ணுங்க, சார் என்னை ப்ளஸ் பண்ணுங்க, சார் புதிய காரை நான் ஆரம்பிக்கிறேன் சார், நான் எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் ஆசீர்வாதம் வாங்காமல் நான் ஆரம்பிக்காத நாள் இல்லை. நான் அதெல்லாம் கிரமமாக பண்ணிட்டு தான் அதை பண்ணுவேன். காரணம் என்னவென்றால், நல்லவர்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மேபி நம்ம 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 யாருங்கிறது நமக்கு தெரியும், நம்ம அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மை உய்விக்கும் சக்தி யாருக்கு உண்டென்றால் நல்லவர்களுக்கு உண்டு. நல்லவர்களுடைய ஆசீர்வாதம் பலிக்கும். நல்ல அப்போ குரு பகவான் ரிஷபத்தில் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வையினாலே குழந்தை கிடைக்கப் போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது. ஏழாம் இடம் நிறைய பேர் ஃபாரின் போவீங்க, கனடா போவீங்க, ஒன்டேரியா போவீங்க, எங்கெங்கே போவீங்க, நீங்கள் போகாத இடம் கிடையாது. ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பகவான் ஒன்பதை பார்க்கும்போது என்ன ஆகிறது? பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து விட்டார். அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது. பல பல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இனி அடிச்சுக்க முடியாது உங்களை, வேற லெவலில் ப்ரொமோட் ஆக போகிறீங்க. ஆக இந்த ரிஷபராசிக்கார் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குருவால் பொன்மழையும் பொன்னார் மேனியன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுடைய அருட்கடாட்சமும் அருட்பார்வையும் கிடைக்கப் போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை முன்பதிவு செய்து ப ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.